Hello friends, வணக்கம். ஒரு சின்ன இன்ட்ரோ, கண்டிப்பாக இந்த இன்ட்ரோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கிராக்கர்ஸ் வீடியோஸ் உடைய ஷாப் டூர் எல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் பண்ண ஷாப் டூர் வீடியோக்கள். ஸோ இந்த வீடியோக்களை வந்து நம்ம CRT crackers கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கி ஜஸ்ட் ஒரு ப்ரொமோ வீடியோ மாதிரி இந்த சேனலில் வந்து பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்க கேள்வி என்னென்னா, ப்ரைஸு சொல்ல மாட்டேன்றீங்க, கிராக்கர்ஸ் ஷாப்போட டைட்டில் சொல்ல மாட்டேன்றீங்க, எதுக்கு இந்த வீடியோ? இது வந்து கரெக்டான கேள்வி, சரியான கேள்வி. இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரொமோஷன் தான். 2025 உடைய வீடியோஸ் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பப்ளிஷ் ஆகும். ஒன்று. அடுத்து நம்ம கிராக்கர் ஷாப் டூர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸஸ் வந்து சொல்ல மாட்டோம் வீடியோவில். ஸோ உங்களுக்கு ப்ரைஸஸ் தேவை அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஷேர் பண்ணுவாங்க. அடுத்து ஸோ இந்த ப்ரொமோ வீடியோவில் ஷாப் நேம்ஸை வந்து நம்ம மென்ஷன் பண்ணாததுக்கு காரணம் இது எல்லாமே ஓல்டு வீடியோஸ். இந்த ஷாப் பற்றின வீடியோஸ் ஷாப் டீட்டெயிலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா CRT cracker இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ இவங்களுடைய பிளேலிஸ்ட்டில் ஷாப் டூர்ஸ் அப்படின்னு வந்து இயர் வைஸ் வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க. Crackers shop tour 2024, crackers shop tour review 2023. So இந்த ஷாப் டூர் பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஷாப் பற்றின டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணணும், இதுக்கெல்லாம் வந்து எனக்கு டைம் இல்லை அப்படின்னா 9840610942. நீங்கள் ஒரு வீடியோ பார்ப்பீங்களா, அந்த வீடியோவை நமக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அந்த ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ், கரண்ட் டீட்டெயிலை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுடைய எல்லா டவுட்டுமே வந்து கிளியராக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரொமோ வீடியோவில் அந்த ஷாப்பில் என்னென்ன கிராக்கர்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கிராக்கர்ஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. சரி, இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
லட்சுமி, கோல்டு லட்சுமி. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு விதமாக இருக்குது நம்மகிட்ட. ஒன்று கோல்டு லட்சுமி இருக்குது, ஒன்று டீலக்ஸ் ஜம்போன்னு இருக்குது. ரெண்டுமே ஒன்று தான். பட் அந்த முன்னாடி உள்ள படம் மட்டும்தான் வேறு வேறையாக வரும். இப்போ இதுனா ஜம்போனா இப்போ யானை படம் வரும், கோல்டு லட்சுமி நமக்கு லட்சுமி படம் வரும்.
சைஸ் எல்லாம் ஒரே சைஸ்.
சைஸ் எல்லாம் சேம் தான், நமக்கு எல்லா சைஸ் சேம் தான்.
ஓகே,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் லட்சுமி. 4 இன்ச் லட்சுமி உங்களுக்கு லாஸ்ட் இயர் வரைக்கும் ஒரு லட்சுமி மட்டுமே நாங்கள் வச்சுருந்தோம். இந்த வருஷம் மட்டும் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு பிடிக்கணுங்கிறக்காக நாங்கள் இந்த மாதிரி வெரைட்டிஸாக டோரா, சோட்டா பீம், இந்த மாதிரி வெரைட்டிஸாக நாங்கள் நிறையா குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஸ்பைடர் மேனு, இந்த மாதிரி டாம் அண்ட் ஜெரியாக போட்டு வச்சுருக்கோம்.
கார்ட்டூன் கேரக்டர்.
அந்த மாதிரி போட்டிருக்கோம். இது இப்போ குழந்தைங்க விரும்புவாங்க இல்லையா, லட்சுமி மட்டும் இருந்தால் ஒரே ஒரு லட்சுமி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதே நிறையா வெரைட்டிஸ் இருந்தால் எல்லாத்துலையும் ஒரு ஒரு பண்டல் இருக்கும்போது நம்மளுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போட்டிருக்கோம். அதே அஸ் யூஷுவல் 3.5, 3.5 லட்சுமி சேமாக தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவி குருவி ஒரு பண்டல்.
ஆமாம் ஆமாம், இருக்கு.
இப்போ லட்சுமியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பண்டலுக்கு 10 பாக்கெட் தான் வரும். 4 இன்ச் லட்சுமியாக இருந்தாலும் சரி, டீலக்ஸ் லட்சுமியாக இருந்தாலும் சரி, பாக்கெட். நான் குருவி பொறுத்த மட்டும் உங்களுக்கு பண்டலுக்கு 25 பாக்கெட் வரும். 25 பாக்கெட் வரும் உங்களுக்கு. இந்த இதுவும் சவுண்ட் எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த 4 இன்ச் டீலக்ஸ் லட்சுமியெல்லாம் உங்களுக்கு வெடிக்கும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேப்பர்ஸும் நிறையா வரும். சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே, போகலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளவர் பாட்ஸ்.
ம்.
ஃப்ளவர் பாட்ஸ்னால் அந்த புஸ்வானம்னு சொல்லுவாங்க எல்லா ஏரியாலையும். அது வந்து நம்ம ஸ்மால்லேருந்து பிக்கு, ஸ்பெஷலு, அசோகா, கலர்கோட்டி, ரங்கீலா, டீலக்ஸு, சூப்பர் டீலக்ஸுன்னு மொத்தம் 7 வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இப்போ ஸ்மால்னா சின்னதாக இருக்கும், பிக்குன்னு அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அசோகா அதை விட கொஞ்சம் ஸ்பெஷல் அதை விட பெருசு, அசோகா பெருசு, எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது ஒவ்வொரு சைஸும் பெருசாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே 10 பீஸாக வந்துடும் உங்களுக்கு.
எல்லா பாக்ஸும் எல்லா பாக்ஸ்லேயும் பார்த்து
10 பீஸாக வந்துடும். டீலக்ஸு சூப்பர் டீலக்ஸுன்னு போகும்போது டீலக்ஸ் 5 பீஸாக வந்துடும். சூப்பர் டீலக்ஸு உங்களுக்கு 2 பீஸாக வரும். இது ரெண்டுமே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நார்மல் ஃப்ளவர் பாட்டை விட இந்த ரெண்டுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
போகலாண்ணே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் சக்கர்ஸ். சக்கரம். சக்கரத்துலேயே பிக்கு, ஸ்பெஷலு, டீலக்ஸு, அப்புறம் ஃபென்டாஸ்டிக் வீலுன்னு சொல்லி மொத்தம் ஒரு 4 வெரைட்டிஸ் இருக்குது. சொல்லுவாங்க.
போகலாம்.
சக்கரெலாம் மொத்தம் உங்களுக்கு 4 வெரைட்டிஸ் இருக்குது. பிக்கு, ஸ்பெஷலு, டீலக்ஸு, அப்புறம் ஃபென்டாஸ்டிக் வீல். இந்த 3 சக்கரமும் பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸாக டிஃப்ரெண்ட் ஆகும். பிக்குன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும், 10 பீஸாக இருக்கும். ஸ்பெஷல் மீடியமாக இருக்கும், டீலக்ஸு பெருசாக இருக்கும். இந்த ஃபென்டாஸ்டிக் வீல் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக், உங்களுக்கு ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ். எல்லாருக்கும் சொல்ல போனால் டிஸ்கோ வீல்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஃபென்டாஸ்டிக் வீல் நம்ம கம்பெனியில் இது பேர் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இது பாட்டம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குப்பியாக வரும். உங்களுக்கு எந்த இடத்துல வந்தாலும் நல்லா சுற்றும். உங்கள் மண் தரையோ இந்த தரையோ எந்த தரையாக இருந்தாலும் நல்லா சுற்றும்.
ஓகே.
உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக், ஃப்ரண்ட்டில் சுற்றி நின்று அப்படியே பேக்கில் சுற்றும்.
போகலாம்.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நாவல்ட்டிஸ். இந்த புஸ்வானத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் கூம்பு புஸ்வானம் மாதிரி இல்லாமல் இது உங்களுக்கு எப்படின்னா ஒரு பைப் மாதிரி டியூப்பில் செஞ்ச புஸ்வானமாக இருக்கும். அதுலேயே 3 வெரைட்டிஸ் இருக்குது. Sun drop, moon drop and star drop 3 varieties இருக்குது. இது பேருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வரும். இப்போ சன் ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்ட சட்ட சட்டன்னு சவுண்ட் வரும், கிராக்லிங் சவுண்ட் வரும். மூன் ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபெதர் மாதிரி வரும், மயில் தோகை மாதிரி ஃபெதர் ஃபெதராக வரும். அப்புறம் ஸ்டார் ட்ராப்ஸ் ஸ்டார் ஸ்டாராக வரும்.
ஒவ்வொன்றுத்துலேயும் 5 5 பீஸ்.
ஆமாம், எல்லாத்துலேயும் 5 5 பீஸ் வரும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா 3 சேமாக தான் இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாப்கார்ன். பாப்கார்ன்ங்கிறது சிட்டுப்புட்டுன்னு சொல்லுவாங்க. 10 பீஸ் இருக்கும். உங்களுக்கு அதே கிராக்லிங் ஃபவுண்டன் தான், நம்ம சன்ட்ராப்ஸ் மாதிரியே தான். சன்ட்ராப்ஸ் உங்களுக்கு நிறைய டைமிங் வரும். இது சின்ன டியூப்பில் அழகாக இருக்கும், 10 பீஸ் இருக்கும். சட்ட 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 சட்டன்னு சவுண்ட் வரும், நல்லாயிருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி வெடிக்கிற ஐட்டத்தில் இதுவும் ஒன்று. அது போக நமக்கு நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Ganga Jamuna flower bomb. Flower பாம்னா உங்களுக்கு புஸ்வான மாதிரி போய் லாஸ்ட்டாக வெடிச்சிடும். அதனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வச்சுக்கிறணும்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக.
இதுவும் 5 பீஸ் தான் வரும். மோஸ்ட்லி இது பெரிய பசங்க கொளுத்துறது நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க இது புஷ்வானம் நினச்சி பக்கத்தில் போய் நின்றுவாங்க, அது டேஞ்சர். அதனால ஃப்ளவர் பாம்புங்கிறது பெரிய பசங்க கொளுத்துனா நல்லாயிருக்கும். நாங்கள் இதிலே மென்ஷன் பண்ணியிருப்போம், இது ஃப்ளவர் மாதிரி போய் கீழே வெடிக்குங்கிற பிக்சர் போட்டிருப்போம்.
பிக்சர் போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கலாம்.
நாங்கள் கொடுக்கும்போதும் கஸ்டமர்கிட்ட சொல்லியே கொடுப்போம், இந்த மாதிரி இது குழந்தைங்க பக்கத்தில் கொண்டு போகாதீங்கன்னு சொல்லியே கொடுப்போம்.
சேஃபாக
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ளோரா. ஃப்ளவர் பாட்லேயே டிஃப்ரெண்ட்டாக வந்தது. இது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். நல்ல மூமெண்ட்டில் இருக்குது ஃப்ளோரான்னு சொல்லி. நார்மல் புஷ்பானம்னா உங்களுக்கு நார்மல் ஸ்பார்க் மாதிரி தான் வரும். இந்த புஷ்பானம் உங்களுக்கு எப்படி வரும்னா ரெட் அண்ட் க்ரீன் கலரோட பால் பாலாக வரும். நல்லா ஹைட்டு போகும். 2 பீஸ் தான் இருக்கும்.
டைமிங்
நல்ல டைமிங் இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
டைமிங் இருக்கும், நல்ல டைமிங்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். ஃப்ளவர் பாட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், நீங்கள் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சைரன். சைரன் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டிலே விசில் சவுண்ட் வரும். முதல்ல துப்புன்னு ஒரு மாதிரி சவுண்டு வரும். சவுண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சவுண்டு ஒயின்னு ஒரு கத்த சவுண்டு வரும், நல்லாயிருக்கும்.
சவுண்டு பெரிய சவுண்டு வரும்.
2 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருவாங்க, பிளாஸ்டிக்கில் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். நீங்கள் ஸ்டாண்டில் வச்சு நீங்கள் கொளுத்துனீங்கன்னா அது எங்கிட்ட சாயாது. சப்போஸ் ஃப்ளாட்டாக இல்லைன்னா அது கீழே
சேஃபாக
இதாக
விழுந்துரும், எங்கிட்ட அது ஓடிடும். இது ஸ்டாண்டு வச்சு வரைக்கும் போது சேஃப்டியாகவும் இருக்கும், எங்கேயும் போகாது, நல்ல சவுண்டாகவும் இருக்கும். இன்னும் இந்த நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கேண்டில். கேண்டில்னா பென்சில் மாதிரியே இருக்கிற பட்டாசு எல்லாத்துக்கும் தெரியும் மோஸ்ட்லி. இதில் நாங்கள் 3 ரகம் வச்சுருக்கோம். Kids candle, Barbie candle, party candle. Kids candle பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச்சு தான் வரும். பார்ட்டி கேண்டில் பார்த்தீங்கன்னா 12 inch and party candle 15 inch. அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். குழந்தைங்க தைரியமாக பிடிக்கலாம், சேஃப்டியானது தான், ஒன்றும் ஆபத்தான பொருள்களும் கிடையாது. இது நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாம்ஸ். இதுலேயே bullet bomb, bullet deluxe, super mega bullet, இந்த மாதிரி 3 ரகம் இருக்குது. புல்லட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னது, பாக்கெட்டில் 10 பீஸ் வரும். பண்டலுக்கு உங்களுக்கு 10 பீஸ் வரும். ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் உங்களுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், நல்ல ஒரு சவுண்டு இருக்கும். இது வந்து புல்லட்டு, இது புல்லட் டீலக்ஸ். இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பட் சவுண்டு பார்த்தீங்கன்னா இதை விட இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அடுத்து நம்ம நார்மலாக பார்க்க போகிற அந்த கயிறு சுற்றின க்ரீன் பாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Hydra bomb, classic bomb, King Kong பாம்னு 3 ரகமாக இருக்குது. இதில் ஹைட்ரா பாம் எங்கிட்ட சின்னது, எல்லாருமே மோஸ்ட்லி சின்னதாக வச்சுருப்பாங்க. ஹைட்ரா பாம்பு சின்னது, இது கிளாசிக்கு, அப்புறம் கிங்காங், 3 ரகமாக இருக்குது. கிங்காங் எங்கள் இதில் பெருசு, ஹைட்ரா பாம் சிறுசு, கிளாசிக் வந்து மீடியமான சைஸ். எல்லாமே க்ரீனும் இருக்குது, ஃபாயில்ஸும் இருக்குது. எது மக்களுக்கு விரும்புகிறாங்களோ அதை எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நாவல்ட்டிஸ். நாவல்ட்டிஸ்னால் அந்த ஃபவுண்டன்லேயே டிஃப்ரெண்ட்டானது. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் புதுசாக கொண்டு வந்தோம். இது இப்போ வந்து சிக்னோரா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேர் சிக்னோரா. இது புஷ்வானம் தான். அது ஃபவுண்டன். இந்த ஃபவுண்டன்லேயே உங்களுக்கு புறா சத்தம்னு சொல்லுவாங்க சிவகாசிலெல்லாம், பர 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 பரப்பன்னு சவுண்டு வரும். பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பீஸாக இருக்கும், நல்ல டைமிங் வரும், நல்ல டைமிங் வரும். இதுவும் ரேட்டு கம்மி தான், ரொம்ப கம்மியான ரேட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார்.
Rock star. Rock ஸ்டாருங்கிறது crackling fountain. Crackling fountain 2 piece இருக்கும், பாட் மாதிரி இருக்கும், நல்லா வெடிக்கும், ஃபுல் கிராக்லிங் சவுண்டோடு இருக்கும், நல்லா இருக்கும். 2 பீஸ் தான் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது காக்டெயில். மோஸ்ட்லி ரெண்டுமே சேம் ஃபங்க்ஷன் தான். இதில் 2 பீஸ் இருக்கும், இது 3 பீஸ் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி விலைகள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல டைமிங்காக இருக்கும். காக்டெயில் எங்கள் பெஸ்ட் ப்ராடக்ட்னா காக்டெயில் சொல்லிக்கலாம். நல்ல டைமிங் இருக்கும். நம்ம வாழா வெடிக்குது பார்த்தீங்களா, ஒரு 1000 வாழை கீழே வெடிச்சா என்ன சவுண்ட் வருதோ அது ஃபவுண்டனில் வரும். இந்த காக்டெயில் ஃபவுண்டன் அந்த ஃபவுண்டனில் வரும். நல்ல ஃபங்க்ஷனாக இருக்கும், நல்ல ப்ராடக்ட் இது வந்து. Next lollipop. லாலிபாப்னா 3 பீஸ் இருக்கும், சின்ன பேட்டரி கட்ட மாதிரி இருக்கும். 3 பேரும் நல்லாயிருக்கும். 3 பீஸுமே நல்ல டைமிங், 3 கலர் இருக்கும், நல்ல டைமிங் 30-35 செகண்ட் கிட்ட வரும், நல்லாயிருக்கும். மக்கள் இது நிறையா விரும்பி வாங்குறாங்க. எங்ககிட்ட நிறையா போகிறது காக்டெயிலு, இந்த லாலிபாப்லாம் நிறையா போகுது. நல்லா மக்கள் விரும்பி எடுப்பாங்க. வெளியூர் மக்கள்லாம் வந்தாங்கன்னா 2 2 பாக்ஸ் 4 4 பாக்ஸ்னு நிறையா எடுப்பாங்க. அடுத்து 1 இன்ச்சு ஃபேன்சின்னு சொல்லுவாங்க, சோட்டா ஃபேன்சி, மினியான்ஸ். நாங்கள் மினியான்ஸ்னு பேர் வச்சுருக்கோம். இதில் 3 கலர் இருக்குது, ரெட்டு, சில்வரு, அப்புறம் க்ரீன், 3 கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மூணுமே நீங்கள் எந்த மாதிரியான எடுத்துக்கலாம், எத்தனை பாக்ஸ்னாலும் எடுத்துக்கலாம், எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். 3 போதும், 2 போதும், நீங்கள் எத்தனை கேட்டாலும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா அழகாக க்யூட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லாயிருக்கும். மேலே வெடித்து நல்லா க்ரீன் கலர் கொடுக்கும், நல்லா ஹைட்டு போகும், நல்லா சவுண்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பைரோ டான்ஸ், அப்புறம் ரம்பா டான்ஸ். பைரோ டான்ஸ் எப்படின்னா பட்டர்ஃப்ளை. நீங்கள் கொளுத்துனீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு தாவும், எங்கிட்டாவது ஓடிக்கிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். 10 பீஸ் வரும். ரேட்டு கம்மியான ரேட்டு தான்.
கலர்ஸ் வருங்களா?
கலர்ஸ் க்ரீன் கலர் மட்டும்தான் வரும், அதில் க்ரீன் கலர் மட்டும்.
கிரீன் கலர் மட்டும்
இது ரம்பா டான்ஸ். ரம்பா டான்ஸ் எப்படின்னா உங்களுக்கு பம்பரை மாதிரி, ஸ்பின்னர் மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரு குப்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க.
அந்த சைடு வச்சுக்கலாம்.
நீங்கள் கொளுத்துனீங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் இருந்துச்சு பம்பரை மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும், ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு சுற்றிட்டே இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு க்ரீன் கலர் வரும். பகலில் மோஸ்ட்லி போட்டால் நல்லா தெரியும், நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்கும்போது ஸ்கை ஷர்ட், அந்த எமரால்டு ரோபோன்னு சொல்லுவாங்க இது பேர். இதுலேயே 3 வெரைட்டிஸ் இருக்குது. எமரால்டு ரோபோ, ரூபி ரோபோ பார்த்தீங்கன்னா தெரியும், டைமண்ட் ரோபோன்ற 3 ரோபோ இருக்குது.
உள்ள உள்ள 3 பீஸ் வந்துங்களா?
இது பார்த்தீங்கன்னா 7 ஷாட் டைப் இருக்கும், 15 பீஸ் இருக்கும்.
உள்ள 15 பீஸ், 15 பீஸ்
இது க்ரீன் கலர் வரும். எமரால்டு ரோபோனா க்ரீன் கலர் வரும், ரூபி ரோபோனா ரெட் கலர் வரும், டைமண்ட் ரோபோனா உங்களுக்கு சில்வர் கலர் வரும்.
சில்வர் கலர் வரும்.
15 பீஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 7 ஷாட். இது அதுவும் சேம் ஒன்று தான், 7 ஷாட்டும் ரோபோவும் ஒன்று தான். இது உங்களுக்கு மேலே போய் 7 சவுண்டு, 7 வெடி வெடிக்கும். இது மேலே போய் கலர் கொடுக்கும். இது பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும், இது 15 பீஸ் வரும். உங்களுக்கு கலர் வேணும்னா ரோபோ மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை எனக்கு சவுண்டு தான் போதும் அப்படின்னா 7 ஷாட் மாதிரி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு சொல்லுவேண்ணா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ராகன் டெய்ல். ட்ராகன் டெய்ல்னா ஒரு 5 பீஸ் ஸ்கை ஷாட் மாதிரி வரும். இல்லை ஸ்டாண்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்டாண்டில் வச்சு கொளுத்திங்கன்னா மேலே போகும்போது பர பர பரப்பரன்னு சவுண்டோடு போகும். மேலே போய் உங்களுக்கு வெடிச்சோ கலரோ எதுவுமே வராது. ஒன்லி டெய்ல் கிராக்லிங் சவுண்டு மட்டும்தான் வரும். 5 பீஸ் பண்டலுக்கு 5 பீஸ் வரும். இது ரேட்டு கம்மி, நம்ம இடத்துல இது நல்லா போகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபவுண்டன், குழந்தைங்க ஐட்டம். ஃபவுண்டன்லேயே இது டிஃப்ரெண்ட்டான ஃபவுண்டன். உங்களுக்கு 5 கலர் இருக்குது. இதுலேயே 5 கலர் இருக்குது. பிரின்சஸ்ன்னு பேர், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று பேர்.
பிரின்சஸ் பேர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்.
காமன் நேம் வந்து பிரின்சஸ். நீங்கள் ஸ்னோ ஒயிட்டோ, அரோராவோ, ஜாஸ்மினோ இதனால எடுத்துக்கலாம்.
ஸ்னோ ஒயிட், அரோரோ, ஜாஸ்மின்,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். ரேட் ரொம்ப சீப்பு. ஃபங்க்ஷன்லேயே டிஃப்ரெண்ட்டான ஃபங்க்ஷனாக இருக்கும். உங்களுக்கு கொளுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் தெரியும்.
அஞ்சுமே அஞ்சு கலர் வரும்.
நம்ம ஆல்ரெடி 1 இன்ச் பைப்பு, அதாவது மினி ஆன்ஸ் சோட்டா பைப்புன்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட உள்ளது வந்து 1.75 1.75 இன்ச்சும்பாங்க. 3 பீஸ் இருக்குது இதில். இதில் ஒரு 4 கலர் 5 கலர் வரும். நீங்கள் எடுத்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணியே கொடுப்போம். ஒரு பாக்ஸில் 3 பீஸ் வரும். 3 பீஸுமே நம்மளுக்கு ஒரே கலராக இருக்கும். நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி கிராக்லிங் சவுண்டு, தென்னை மரம் மாதிரி வர்றது, க்ரீன் கலர் வர்றது, ரெட் கலர் வர்றது, நிறையா ஃபவுண்டன்ஸ் இருக்குது, நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2 இன்ச்சு பைப். 2 இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் ஒரு 4 கலர் 5 கலர் இருக்குது. நல்லாயிருக்கும், நல்லா ஹைட்டு போகும், 400 அடி ஹைட்டு போகும், நல்லா கலர் வரும். சவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சவுண்டு இதில் இந்த சர சர சரச்சன்னு வெடிக்கும். ட்விஸ்டருங்கிறது சரச்சரன்னு வெடிக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு புறா சத்தம் மாதிரி வரும். இதுலேயே ரெட்டு இருக்குது, க்ரீன் இருக்குது, மல்டி கலர் இருக்குது, நல்லாயிருக்கும். விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுங்க. இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுங்க.
ஒவ்வொருத்தர் சொல்லணும்.
ஓகே.
நம்ம இப்போ 2 இன்ச்சு பைப் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் உள்ள சைஸ் வந்து 3 இன்ச்சு பைப். 3 இன்ச்சு பைப்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். உள்ள பால்ஸ் எல்லாம் பெரியா இருக்கும். நீங்கள் 2 இன்ச்சு போய் வெடிக்கும் போது உங்களுக்கு சின்ன சவுண்டு வந்து சின்னதாக ஸ்ப்ரெட் ஆகும்.
வித்தா இருக்கும்.
இது வந்து நல்லா பெருசாக ப்ராடாக வெடிக்கும், நல்லாயிருக்கும். பெரும்பாலும் திருவிழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப்பு தான் கொளுத்தி நம்மளுக்கு டிஸ்பிளே காட்டுவாங்க. இதில் ஒரு 5-6 கலர் இருக்குது. இதில் க்ரீன் இருக்குது, இந்த சில்வர் இருக்குது, இது வந்து வயலட் கலரு, இதில் 2-3 மல்டி கலர்லாம் இருக்குது. டூயல் கலருங்கிறதெல்லாம் மல்டி கலர் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுலேயே 7 ஸ்டெப். 7 ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போய் 7 பால்ஸ் மாதிரி வரும், நல்லாயிருக்கும். 7 ஸ்டெப் இதில் நல்லா மூவிங்காக இருக்குது. புதுசாக வந்தது எங்கள் இடத்துல, நல்லா இருக்குது. நிறைய பேர் இது விரும்பி வாங்குறாங்க 7 ஸ்டெப்புங்கிறது. இதுலேயும் ஒரு 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த வெரைட்டிஸ் எத்தனை வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் எடுத்துக்கலாம். விலை ரொம்ப கம்மி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது double ball, 3.5 double ball. 3.5 double பாலுங்கும்போது அதில் வந்து நீங்கள் 3 இன்ச்சு பைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போய் வெடிச்சு ஒரு கலரு, ஒரு சவுண்டு, ஒரு ஃபங்க்ஷன் தான் வரும்.
ரெண்டு பால்
இது 3 டபுள் பாலுங்கிறது. இந்த பைப்பு 2 கொளுத்துனா ஒரே டயத்தில் கொளுத்துனா என்ன ஃபங்க்ஷன் வருமோ, மேலே போய் வெடிச்சு double colour, double sound, double function, நல்ல ஹைட்டு போகும். உங்களுக்கு கீழேருந்து கிளம்பும் போது அந்த டபுள் பால் தெரியும், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும்.
ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
பெரும்பாலும் இது நல்லா வாங்கிட்டு போங்க. திருவிழாக்களில் இதெல்லாம் நல்லா போகுது எங்கள் இடத்துல. வீட்டுகளுக்கு யூஸ் பண்ணுறவங்களும் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஷார்ட் ஐட்டம் இது நாலேஜ் புதுசு இந்த வருஷம் லான்ச் பண்ணியிருக்கு.
நாலஞ்சு சொல்லியிருந்தீங்களே. அடுத்து நம்ம பார்க்குறது 4 இன்ச் பைப்பு. 3 டபுள் பால் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் உள்ளது 4 இன்ச் பைப். எங்கிட்ட புதுசாக வந்திருக்கு. விண்டோ பேக் போட்டு போகிறோம். எங்கள் இடத்துல விண்டோ பேக் போட்டு நல்லா இருக்குது. இது நல்ல மூவ்மெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் புதுசாக வருது எங்கிட்ட. இந்த ரீட்டைலுக்கெல்லாம் நல்லா போகுது. அடுத்து நெக்ஸ்ட் டைம் திருவிழாக்கெல்லாம் எல்லாம் வாங்கும்போது இது நல்லா லான்ச் பண்ணலான்னு இருக்கும்.
ஓகே.
நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மல்டி ஷாட்ஸ். மல்டி ஷாட்ஸ்னால் நம்ம ஒரு தடவை பற்ற வச்சா அது வாட்டுக்கு வெடிச்சிக்கிட்டே இருக்கும். அது எங்கள் வீட்டில் 12லேருந்து 240 ஷாட் வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 12லேயே இதுதான் 12 ஷாட். 12 அருங்கோண டைப்பாக இருக்கு இல்லையா? 12 ஷாட். 12 ஷாட்லேயே ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது எங்ககிட்ட. 12 star, Rang Chakkar and rider star. 12 star பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலராக போய் மேலே போய் வெடிக்கும் டம்முன்ட்டு. ரங் சக்கர் பார்த்தீங்கன்னா மேலே போய் சக்கரை மாதிரி சுற்றி வெடிக்கும். ரைடர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து உங்களுக்கு இந்த டெய்ல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிராகன் டெய்ல் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது மாதிரி இது சர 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 சவுண்டு மட்டும் தான் வரும், மேலே போய் வெடிக்காது, ஒன்றும் செய்யாது. 12 ஸ்டார் மூணுமே ஒரே ரேட்டு தான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 15 ஷாட் ராக் ஷோன்னு சொல்லுவாங்க. ராக் ஷோ வந்து 15 ஷாட். இது எப்படின்னா 12 ஷாட்டு மாதிரி சிங்கிள் கலராக இல்லாமல் இதுலேருந்து நம்மளுக்கு மல்டி கலர் ஸ்டார்ட் ஆயிரும். 15 ஷாட்லேருந்து உங்களுக்கு மல்டி கலர் ஷாட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக வரும். இது ரேட்டு கம்மி தான், ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், பாக்ஸும் நல்லா பெருசாகவும் இருக்கும், மக்கள் விரும்பி இதை ரொம்ப வாங்குவாங்க. நெக்ஸ்ட்டு 25 ஷாட். 25 ஷாட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பீஸாக வந்துருக்கும். 25 ஷாட்டையும் நாங்கள் 3 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். Red and fires, Jack and Jill, அப்புறம் ஜாய்டி ஃப்ளாஷ். ஜாய்டி ஃப்ளாஷ்னா உங்களுக்கு கோல்டன் கலர் வரும். ரேட் அண்ட் ஃப்ளாஷ்னா crackling with sound. Jack and Jill அப்படின்னா 25 ஷாட்டுமே உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீன் ஃபங்க்ஷனாக வரும். 25 ஷாட்டுமே ரெட் அண்ட் க்ரீன் வெடிச்சு red green red green red green வரும், நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 30 ஷாட் மெர்சல். 30 ஷாட்லேயே இது சின்ன பீஸ், நல்லாயிருக்கும், மல்டி கலர் தான், ரேட்டும் கம்மி. இதுவும் உங்களுக்கு 30 ஷர்ட்டு தான். ஸ்கை ஷோங்கிறது உங்களுக்கு 30 ஷர்ட்டு தான். உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். சேம் ஃபங்க்ஷன் தான், ரேட்டும் சேமாக தான் இருக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது கொண்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருந்தால் இதை எடுத்துக்கிடுவாங்க. இல்லை எனக்கு பெருசாக தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை எடுத்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 60 ஷர்ட். 30க்கு அடுத்து 60 தான் நம்மகிட்ட. சி ஸ்ட்ராங் பேர் வச்சுருக்கோம். 60 ஷர்ட். இதுவும் மல்டி கலர் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் வெடிக்கும்
7 நிமிஷம்.
நினைக்கிறேன். ஒரு 3 நிமிஷம் வச்சுக்கிறோம்.
டன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது 60 ஷர்ட். 60 ஷர்ட்லேயும் 30 ஷர்ட் மாதிரியே எங்கிட்ட 2 வெரைட்டிஸ் இருக்குது.
ரெண்டு வெரைட்டிஸ்.
ஒன்று பெருசு, ஒன்று சிறுசு. அது எப்படி நீளமாகவும் குட்டியாகவும் இருந்துச்சோ இது சதுரமாகவும் இந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது. இது மல்டி கலர் தான், நல்லா வெடிக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். டைமிங் இருக்கும். ஒன்று போய் வெடிச்சதுக்கப்புறம் தான் இன்னொன்று போகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்பெனியில் பூராமே க்ரீன் கிராக்கர்ஸ் தான். நீரி சர்டிஃபிகேட் வாங்கி க்ரீன் கிராக்கர்ஸ் தான். எல்லா பட்டாசு பொட்டிலையும் இந்த க்ரீனுடைய எம்பளம் இருக்கும்.
நல்லா ஃபோக்கஸ்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது 100 ஷாட். 100 ஷாட்டு உங்களுக்கு அஸ் யூஷுவல் அந்த 60 ஷாட்டு 30 ஷாட்டு சொன்ன மாதிரியேவும் மல்டி கலரு, நல்ல டைமிங் இருக்கும், நல்லா சவுண்ட்ஸு கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம 120 ஷாட், இதுவும் அதே போல் தான். உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். எங்களுக்கு கம்மியான ரேட்டில் வேணும் அப்படின்னா 30 ஷாட் 60 ஷாட் பார்க்கலாம். இல்லை எங்களுக்கு அதிகமாக நிறைய நேரம் வெடிக்கிறோம் அப்படின்னா 100 ஷாட்டு 120 ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 160 ஷாட் சொல்லட்டுமாண்ணா?
ம்.
120 ஷாட்டுக்கு அப்புறம் நம்மகிட்ட இருக்கிற 160 ஷாட் ரோடு ஷோன்னு சொல்லுவாங்க. இது மல்டி கலர் தான். இது நல்லாயிருக்கும், நல்ல டைமிங் இருக்கும், நல்ல சவுண்ட் இருக்கும். அதுக்கடுத்து 200, 240, 3 விதமாக இருக்குது. ரொம்ப பெருசாக வேணும், நிறைய நேரம் வெடிக்கணும் அப்படி விரும்புகிறவங்க 240, 200, 160 வாங்குங்க. நல்லா நிறைய நேரம் வெடிக்கும், நல்லா நிறைய நேரம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ராக்கெட்ஸ். ராக்கெட்ஸில் எங்கிட்ட ஒரு 5-6 வெரைட்டிஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் சின்னது, நாசா ராக்கெட்னு பேர். இது மேலே போய் உங்களுக்கு சவுண்டு மட்டும்தான் வரும். உங்களுக்கு கலர்ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸோ வராது. சின்ன ராக்கெட் இருக்கையில சின்ன ராக்கெட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுனா அந்த ஷைன் பஞ்சாப்ங்கிற ராக்கெட். இதுக்கு அடுத்த சைஸ் நம்ம நாசா ராக்கெட் வச்சிருக்கோம் இல்லையா, நாசா ராக்கெட்டுக்கு அடுத்த சைஸ் அந்த ஷைன் பஞ்சாப். சொல்லப்போனால் அது மினி லூனிக்குன்னு கூட சொல்லுவாங்க. அது மேலே போய் வெடிச்சு உங்களுக்கு நல்லா க்ரீன் கலர், உங்களுக்கு க்ரீன் கலர் வெடிக்கும் போது உங்களுக்கு ஃப்ளாஷ் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி கலர்ஸ்லாம் வராது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கணும்னா ஒரு இந்த மாதிரி சைஸில் இருக்கும் ராஜஸ்தானி.
MI2 இது எல்லாமே ஒரே சைஸ் தான்.
எல்லாம் ஒரே சைஸ் தான் இருக்கும்.
ஒரே சைஸ் தான். ஒரு 6 வெரைட்டிஸ் இருக்கும். MI2, FX3, அதாவது 3 sound rocket, 2 sound rocket, colour rocket, லூனிக் rocket எல்லாமே சேம் சைஸ் தான். உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேறு வேறு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்ஸ் இருக்கும். இப்போ கலர் ராக்கெட்னா அதுக்கு ஒரு ரேட்டு, லூனிக் ராக்கெட்னா அதுக்கு ஒரு ரேட்டு, 2 சவுண்ட் ராக்கெட்னா அதுக்கு ஒரு ரேட்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டாக இருக்கும். உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ ராக்கெட்டில் ஒவ்வொரு சில பேத்துக்கு ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். எனக்கு கலர் வரதான் பிடிக்கும், எனக்கு 2 சவுண்ட் வர மாதிரி தான் பிடிக்கும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெகா ராக்கெட் இருக்கிறதுலே நம்மகிட்ட பெரிய ராக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்க.
மெகா ராக்கெட் ஃபங்க்ஷன் வந்து பெரிய ஃபங்க்ஷன்.
எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்க. ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மள 2 இன்ச் அவுட்டில் என்ன ஃபங்க்ஷன் வருதோ அது இந்த ராக்கெட்டில் வரும். 6 பீஸ் தான் வரும். நல்லாயிருக்கும். நம்ம வைக்கும்போது பெரிய பாட்டில் பெரிய பைப்பில் வச்சிங்கன்னா நல்லா ஹைட்டு போகும், நல்லா ஃபங்க்ஷன் கொடுக்கும். அவ்வளோதான். பார்க்க போகிறது கிஃப்ட் பாக்ஸஸ். கிஃப்ட் பாக்ஸஸ்னால் எல்லாமே அசார்டட் கிஃப்ட் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இது எங்ககிட்ட 2 விதமான பாக்ஸாக இருக்குது. ஒன்று வந்து எக்கனாமிக் பேக்கு, இன்னொன்று வந்து நார்மல் பேக்கு. எக்கனாமிக் பேக்குன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே 5 பீஸ் ஐட்டமாக இருக்கும், சின்ன சின்ன ஐட்டமாக இருக்கும். அது எக்கனாமிக் பேக்கு, விலையும் கம்மியாகவும் இருக்கும். அதில் உங்களுக்கு 14 ஐட்டத்துலேருந்து உங்களுக்கு 50 ஐட்டம் வரைக்கும் இருக்குது. இதுனா துலிப் ஃப்ளவர்ஸ் நேமாக வச்சுருக்கோம். துலிப் பார்த்தீங்கன்னா ஒரு 14. அதுக்கப்புறம் ஐரிஸு, இது ஐரிஸ் 16 ஐட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லில்லி, லில்லி இது 21 ஐட்டம். உங்களுக்கு பாக்ஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டடாகவே வந்துடும். உள்ளே என்ன பட்டாசு இருக்குன்னு நம்ம பிரித்து பார்க்கவே தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடியே என்னென்ன பட்டாசு இருக்குங்கிற படத்தையே நாங்கள் உள்ளே வச்சுருப்போம். இது 50 ஐட்டம் வரையும் இருக்குது. ரோஸு இது 25 ஐட்டம், ரோஸுங்கிற 25 ஐட்டம். ஹைபிஸ்கஸ் அப்படிங்கிற நேமில் இருக்கிறது வந்து 30 ஐட்டம். அடுத்து ஜாஸ்மின், இது 36 ஐட்டம். அடுத்து லாவெண்டர், இது 40 ஐட்டம். இது வந்து டைசி, டைசிங்கிறது 50 ஐட்டம். இருக்கையில் 50 ஐட்டம். எங்கிட்ட பெரிய பாக்ஸாக இருக்கும், நல்லா இருக்கும், 50 ஐட்டம் இருக்கும். அடுத்து நம்ம சொல்கிற நார்மல் பேக், இது வந்து எல்லாமே 10 பீஸ் ஐட்டமாக இருக்கும். நீங்கள் அது பார்த்தது வந்து எக்கனாமிக் பேக்கு 5 பீஸ் ஐட்டம் இருக்குது. இது 10 பீஸ். இது சாக்லேட் நேமில் இருக்கும். கிட்கேட் 22 ஐட்டம்ஸ் தான் இருக்கும். பின்னாடி உங்களுக்கு அதே மாதிரி அஸ் யூஸ்வலாக பிரிண்டடாகவே வந்துடும் உங்களுக்கு. இது 27 ஐட்டம், அது 22, இது 27 ஜெல்லி பில்லிங்கிற நேமில் இருக்கும். அப்புறம் ஜெம்ஸுங்கிற பாக்ஸு, இது 37 ஐட்டம், 37 ஐட்டம். அடுத்து நம்ம பார்க்கும்போது லாலிபாப், லாலிபாப்புங்கிறது 43 ஐட்டம். இது நல்ல பாக்ஸ், நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. வீடுகளுக்கு, ஓன் யூஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு மாற்றி விடுறதுனா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் கொடுக்குறேன், கிஃப்டாக கொடுக்குறேன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒடிசி, ஒடிசி பாக்ஸ். நல்ல மூமெண்ட்டான பாக்ஸ், நிறைய பேர் விரும்பி வாங்குற பாக்ஸ். எங்ககிட்ட இந்த மஞ்சள் கலர் பாக்ஸுக்குன்னே சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பாக்ஸ் நேம் தெரியா கூட அந்த மஞ்சள் கலர் பாக்ஸ் எதுன்னு கேட்பாங்க. இது 30 ஐட்டம் தான். விஐபி பாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். எல்லாமே பெரிய பெரிய ஐட்டமாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய ஐட்டமாக இருக்கும். அது அதான் என்னடா 30 ஐட்டம் அப்படி பெரிய பாக்ஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா விலை அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அது பூரா உங்களுக்கு எல்லாமே பீஸ் பீஸாக இருக்கும், இல்லை பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விநாயகர் பாக்ஸ். விநாயகர் பாக்ஸ் இருக்கையில கொஞ்சம் பெரிய பாக்ஸ். இதுக்கு அடுத்து ஒரு பாக்ஸ் இருக்குது, அது இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. இது விநாயகர் பாக்ஸ், இது நல்லா இருக்கும், விஐபி பாக்ஸ். இது உங்களுக்கு 25 ஐட்டம் தான் வரும். இதுலேயும் உங்களுக்கு பிரிண்டடாகவே வந்துடும். பாக்ஸில் உங்களுக்கு பிரிண்டடாகவே வந்துடும். என்னென்ன பட்டாசு இருக்குன்னு வந்துடும். இல்லை 2 இன்ச் அவுட்டு, 7 சாட்டு, இந்த சக்கரை சட்டி ஸ்பெஷலு, சக்கரை ஸ்பெஷலு, சிட்டுக்குட்டு எல்லாமே இருக்கும். மக்கள் விரும்பி வாங்குவாங்க. ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி பட்டாசு எல்லாமே இதில் கம்ப்ளீட்டடாக இருக்கும். இது விலையும் கம்மி தான்.